அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெண்களுக்கு இஸ்லாம் வழங்கிய கண்ணியம் குறித்து நான் இங்க பேச வந்திருக்கிறேன். பெண்களை பற்றி உலகில் உள்ள பல்வேறு மதங்கள், கொள்கைகள், சித்தாந்தங்கள் என்ன சொல்கிறது என்று ஆய்வு செய்து பார்த்தால், இஸ்லாம் தவிர மற்ற எல்லா மதங்களிலும் பெண்களை எவ்வளவு இழிவாக மதிக்கிறார்கள் என்பதையும் நம்மால் விளங்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் பெண்களுக்கு எவ்வளவு கண்ணியம் தருகிறது நம்மால் விளங்க முடிகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பெண் புத்தி பின் புத்தி, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இப்படி பெண்களை பற்றி கூறுபவர்கள் ஏராளம். நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அன்று ராஜஸ்தான் மாநிலம் டியோரோலோ என்கிற ஒரு கிராமத்துல ஒரு கோரச் சம்பவம் நடந்தது. ராஜபுத்திர இனத்தை சேர்ந்த மால்சிங் என்பவர் வந்து இறந்துடுறாரு. அவருடைய உடலுக்கு சிதை மூடப்படுகிறது. இறுதிச் சடங்குல ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடி நிற்கின்றார்கள். இறந்த கணவனின் தலை தன் இளம் மனைவியின் மடியில் இருக்க அந்த சிதைக்கு தீ மூட்டப்படுகின்றது. பிணம் மட்டும் அந்த கோரத்தீயின் பசிக்கு இரையாகவில்லை. கூடவே கொழுந்து விட்டு கொழுந்து விட்டு எரியும் அந்த நெருப்புல பதினெட்டு வயது இளம் பெண்ணும் அவருடைய கணவரும் சேர்ந்தே எரிகின்றார்கள். பிரெஞ்சுக்காரர்கள் ஐநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல பெண்கள் மனித இனத்தை சார்ந்தவர்களா இல்லையா என்று ஆய்வு செய்து முடிவெடுக்க ஒரு சபையை அமைத்தனர். அதில் பெண்கள் மனித இனத்தை சார்ந்தவர்கள் தான், ஆனால் அவர்கள் ஆண்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே படைக்கப்பட்டவர்கள் என்று முடிவு செய்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஆங்கிலேயரின் சட்டத்துல ஒரு கணவன் தன் மனைவியை விற்பது கூடும் என்றே இருந்துள்ளது. மனைவியின் விலை ஆறு பெனி அரை ஷிலிங் என்ற நிர்ணயமும் செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற ஏராளமான சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், நம்மில் சிறந்தவர் யார் தெரியுமா? முஃமின்களில் முழுமையானவர், குணத்தால் அழகானவரே. உங்களில் சிறந்தவர் தம் மனைவியிடத்தில் குணத்தால் சிறந்தவராக இருப்பவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பெண்ணிடத்துல சிறந்தவனாக ஆகிவிட்டால் அவன் இந்த சமூகத்துல சிறந்தவனாக விளங்குவான் என்கிறது நம்முடைய மார்க்கம். ஒரு மனிதன் சேர்த்து வைக்கும் சொத்துக்கள்ல மிக சிறந்த ஒன்றை அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அதுதான் ஒரு சிறந்த பெண்மணி என்கிறார்கள். ஆக இந்த உலகத்துல நம்ம எத்தனை சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும் அதுல சிறந்தது ஒரு பெண் தான் என்கிறது நம்முடைய மார்க்கம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்த ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் சிறந்த முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். பின்பு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பின்பு யார் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். பின்பு யார் என்று கேட்டார். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தந்தை என்றார்கள். ஆக ஒருவன் அழகிய முறையில் நட்பு வைத்துக் கொள்வதற்கு மிக சிறந்த உறவு தாய் என்கிற பெண்தான் என்கிறது நம்முடைய மார்க்கம். ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு ஏழை பெண் தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளை தூக்கி கொண்டு என்னிடம் வந்தார். அவருக்கு நான் மூன்று பேரித்தம்பழங்களை கொடுத்தேன். அதில் இரண்டை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு ஒன்றை அவர் சாப்பிட நாடியிருந்தார். உடனே அந்த குழந்தைகள் அதையும் கேட்டோன்னே அதை பங்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டார். அவரின் நிலை என்னை ஆச்சரியப்படுத்தி விட்டது. ஆகவே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதை கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இச்செயலின் காரணத்தால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது அல்லது அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்து விட்டான் என்று கூறினார்கள். இவ்வாறு பெண் ஆக ஒரு ஒரு தாய் தந்தை ஒரு பெண்ணை படிக்க வைத்து ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணாக வளர்த்தால் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் சொர்க்கம் என்கிறது நம்முடைய மார்க்கம். இவ்வாறு பெண்ணியத்தை கண்ணியப்படுத்திய ஒரே மதம் ஒரே மார்க்கம் நம்முடைய மார்க்கம்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இந்த மார்க்கத்திலே ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.